காவல்துறையினர் விசாரணைக்கு பின்பு பெலிக்ஸ் ஜெரால்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு திருச்சி சிறையில் அடைக்கப்பட்டார். தமிழக காவல்துறையில் பணியாற்றும் பெண் காவலர்களை அவதூறு பேசியதாக சவுக்கு சங்கர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவரை தேனியில் வைத்து காவல்துறையினர் கைது செய்தனர். தொடர்ந்து அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். மேலும் அவர் குற்றச்சட்டத்தில் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். சவுக்கு சங்கர் நேர்காணலை ஒளிபரப்பு செய்த ரெடிட்ஸ் ஆசிரியர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரின் தனிப்படை ஆய்வாளர் வீரமணி தலைமையிலான காவல்துறையினர் டெல்லியில் 10ஆம் தேதி இரவு பெலிக்ஸ் ஜெரால்டை கைது செய்தனர். தொடர்ந்து அவரை 13ஆம் தேதி திருச்சி சுப்பிரமணியபுரத்தில் உள்ள சைபர் கிரைம் அலுவலகத்திற்கு கொண்டு வரப்பட்டு விசாரணை மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அவரை திருச்சி கூடுதல் மகிழா நீதிமன்ற நீதிபதி ஜெயபிரதா முன்பு ஆஜர்படுத்தப்பட்டார். தொடர்ந்து 27/5/2024 வரை நீதிமன்ற காவலுக்கு உத்தரவிட்டார். இந்நிலையில் நேற்று பெலிக்ஸ் ஜெரால்டை விசாரணைக்காக காவல்துறையினர் திருச்சி கூடுதல் மகிழா நீதிமன்ற நீதிபதி ஜெயபிரதா முன்னிலையில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. காவல்துறை தரப்பில் 7 நாள் கஸ்டடி கேட்கப்பட்ட நிலையில் நீதிபதி ஒரு நாள் காவல்துறையினர் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க அனுமதி அளித்தார். மீண்டும் இன்று மாலை 3 மணி அளவில் அவரை நேரில் ஆஜர்படுத்த உத்தரவிட்டார். ஒரு நாள் விசாரணை முடிந்த பின்னர் இன்று மதியம் திருச்சி அரசு மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனை செய்த பின்னர் திருச்சி கூடுதல் மகிழா நீதிமன்றத்தில் நீதிபதி ஜெயபிரதா முன்னிலையில் காவல்துறையினர் ஆஜர்படுத்தினர். நீதிபதியிடம் காவல்துறையில் விசாரணையில் இருந்த பொழுது விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்ததாக இரு தரப்பினரும் தெரிவித்தனர். இதனையடுத்து ஏற்கனவே 27ஆம் தேதி வரை விதிக்கப்பட்ட நீதிமன்ற காவலின்படி அவர் திருச்சி மத்திய சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டார். தொடர்ந்து செய்தியாளருக்கு பேட்டியளித்த பெலிக்ஸ் ஜெரால்டின் வழக்கறிஞர் கென்னடி, நேற்று காவல்துறையில் கஸ்டடி எடுக்கும் போது அவருடைய பாதுகாப்பு மிக முக்கியம் என கோரிக்கை வைத்திருந்தோம். அவரை மூன்றாம் தர மனிதராக மோசமான நடவடிக்கைகள் ஈடுபடுத்தக்கூடாது என கோரிக்கை வைத்திருந்தோம். மேலும் அவரது பாதுகாப்பை விசாரணை அதிகாரி உறுதி செய்ய வேண்டும் என தெரிவித்து இருந்தோம். அதன்படி எந்த விதமான துன்புறுத்தல் இல்லாமல் இன்று மருத்துவ சான்றிதழ் உடன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். விசாரணை முழு ஒத்துழைப்பு கொடுப்பதாக தெரிவித்துள்ளோம். விசாரணைக்கு கைது செய்தனர். அதற்கான விசாரணையும் மேற்கொண்டனர். எனவே விசாரணை முடிந்து விட்டது என்றுதான் அர்த்தம். எனவே பெயில் கொடுப்பதற்கான எந்த நிபந்தனையும் இருக்காது. பெயில் தொடர்பான மனு நாளை நீதிமன்றத்திற்கு வரவுள்ளது. அவருடைய வீட்டு பத்திரங்களை காவல்துறையில் எடுத்து வந்திருக்கிறார்கள். அதற்கான மனுவை நாளை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய உள்ளோம். வழக்கு தொடர்பாக நீதிமன்றத்தில் ஒளிபரப்பு கருவிகளை மட்டும் தான் கேட்டிருந்தனர். அதற்கு மாறாக இதை செய்துள்ளனர். நாளை இதற்கான மனுவை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய உள்ளோம் என தெரிவித்தார்.
நீதிமன்றத்தில் அவங்க வந்து அந்த நிறுவனத்தினுடைய அந்த ஒளிபரப்பிய கருவி இந்த மாதிரி விஷயங்களை தான் கேட்டாங்க, எதில் பதிவு செஞ்சாங்க. அதுக்கு மாறாக அவங்க வந்து இதை வந்து செஞ்சுருக்காங்க. அதனால் அதை வாங்குவதன் வழியாக அந்த தொழில் இது ஒரு வியாபாரம், அது ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தினுடைய இதை நீங்கள் முடக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. அதுன்னு கூறியிருக்கோம். நாளைக்கு அதுக்கான மனு போடுவோம்.